வணக்கம். ஓம் தொலைக்காட்சியின் இன்றைய நாளுக்கான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்றோம். Colombo Sabarimala ஸ்ரீ சாஸ்தா பீட மகரஜோதி பெருவிழாவில் மகிஷி சம்ஹாரம் நாளை நடைபெறவுள்ளது. எதிர்வரும் சனிக்கிழமை பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மகிஷி சம்ஹாரம் எனும் வேட்டை திருவிழா தொடர்பாக சர்வதேச Indu மத குருபீடாதிபதி Sabarimala குரு முதல்வர் மகாராஜ ராஜகுரு ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் இவ்வாறு விளக்கம் அளித்தார்.
ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச Indu மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் மாதம் முதலாம் திகதி சுவாமி ஐயப்பனுடைய இந்த மகரஜோதி பெருவிழாவிலே முதலாவது சிறப்பான உற்சவம். இந்த ஐயப்பனுடைய அவதாரமே மகிஷியை சம்ஹாரம் செய்வதற்காக. அந்த மகிஷி சம்ஹாரம் என்கின்ற வேட்டை திருவிழா எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் நான்கு மணிக்கு Colombo பதிமூன்று கமலாமோடி மண்டபத்திலிருந்து சுவாமி ஐயப்பன் வில்லாளி வீரனாக, வீரமணி கண்டனாக, தவில் நாதஸ்வர இசை மாறி பொழிய மாலையணிந்த சுவாமிகளின் சரண கோஷத்தோடு வில்லாளி வீரனாக வீரமணி கண்டனாக புறப்பட்டு ஜிந்துப்பிட்டி வீதி கண்ணாரத்தெரு வழியாக மயிலன் சந்தியிலே இந்த மகிஷி சம்ஹாரம் என்கின்ற வேட்டை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறும். கடந்த நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் நிறைவு செய்து நாற்பத்தி நான்காவது ஆண்டிலே நடைபெறுகின்ற இந்த மகிஷி சம்ஹாரத்திலே சகல அடியார்களும் கலந்து இறையருளை பெறுவதோடு நமக்குள்ளே இருக்கின்ற காமம், குரோதம், லோபம், மோகம், மதமாச்சம் என தீயவை அளிக்கின்ற வகையிலும் நான் எனது என்கின்ற ஆணவம், இந்த அகங்காரம், மமகாரங்களை அளிக்கின்ற வகையில் நடைபெறுவது இந்த சம்ஹார உற்சவம். இது மிருக யாத்ரா என்கின்ற வேட்டை திருவிழா. ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கின்ற அறியாமையை நீக்கி ஞானத்தை கொடுக்கின்ற வகையிலே அமைகின்றதாகிய இந்த சம்ஹார உற்சவத்திலே அனைவரும் கலந்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ ஓம் தொலைக்காட்சி டான்யூஸ் நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச Indu மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் ஓம் தொலைக்காட்சி வழங்கும் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.